So இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மணி ஏர்னிங் பண்ணலாம். அது மாதம் 46,000 வரலாம் கூட சம்பாதிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இடையில ஸ்கிப் பண்ணிடாதீங்க, புரியாமல் போகலாம். சரி வாங்க டாபிக் உள்ளே போயிடலாம். முதல்ல இந்த 46,000 சம்பளம் எப்படி சம்பாதிக்கிறது, அதாவது ஒரு 10,000 எப்படி சம்பாதிக்கிறது, ஒரு 20,000 எப்படி சம்பாதிக்கிறது, இல்லை லட்ச லட்சமாக கூட சம்பாதிக்கலாங்க. இதெல்லாம் எப்படின்னு ஜென்யூனான மெத்தட் தான் சொல்கிறோம். நம்ம எந்த ஒரு ஃபேக்கான மெத்தடு எதுவுமே நம்ம ஷேர் பண்ணலை. இப்போ நீங்கள் மாதம் ஏதாவது ஒரு பேசிக் இன்கம் வேணும் அப்படிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்வீங்க, அதுக்கு பார்ட் டைமாக ஏதாவது ஒரு ஜாப் பார்த்து ஒரு ஃபுல் இன்கம் நமக்கு தேவையான வருமானம் இதில் வரலாம் நம்ம ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு வேலைக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இல்லை வீட்டில் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை வீட்டில் இருந்து நீங்கள் எதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் வந்து எந்த ஒரு ஆடை பார்த்தோ அல்லது வந்து டிக் பண்ணியோ இந்த மாதிரி கிளிக் பண்ணியோ இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. ஜென்யூனாக மெத்தடு, உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மாதிரி, அவ்வளோதான். நீங்கள் இதை விட்டுட்டு நம்ம நிறையா பேர் சொல்கிறோம், இல்லை ப்ரோ நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி கஷ்டமாக இல்லைங்க, கஷ்டப்பட்டால் மட்டும்தான் காசு கிடைக்கும். இல்லை அப்படின்னா எதுவுமே வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், ஆடு பாருங்கள், வீடியோ பாருங்கள், இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அது ஜென்யூனான ஏர்னிங்கே இல்லை, அது உண்மையாகவும் இல்லை. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் இப்போ பார்த்துருக்க இந்த டேஷ்போர்டு வந்து கூகுள் ஆட்சன்ஸோடது. இப்போ கூகுள் மூலியமாக நிறையா நீங்கள் ஏர்னிங் பண்ணலாம். அதுதான் நம்ம உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். ஆனால் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. எத்தனை பேர் லைக் போடுறீங்கன்னு பார்த்துக்கிறேன். இப்போ இந்த கூகுள் ஆட்சென்ஸ் மூலியமாக எப்படி நீங்கள் ஏர்னிங் பண்ணலாம்னா, ஒன்று யூடியூப், ஒன்று ரெண்டாவது வந்து பிளாக். நம்ம வந்து யூடியூப்பை கண்டினியூ பண்ண போகிறது. ஏன்னா யூடியூப்பில் இப்போ நிறையா ரூல்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இல்லை, இப்போல்லாம் வந்து நிறையா ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதை யாருமே கண்டுபிடிக்கிறதில்ல. காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாலுமே யூடியூப்பில் ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய பேர் இதை தான் பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராமில் எடுத்து போடுற வீடியோவை அப்படியே காப்பி பண்ணி இங்கே போட்டுறாங்க. ஆல்ரெடி அந்த கண்டென்ட் கிரியேட்டரே போட்டிருப்பார். இப்போ நீங்கள் அதை திருப்பி போட்டிங்கன்னா ரீயூஸ் கண்டென்ட்டு, டூப்ளிகேட் கண்டென்ட், திருட்டு கண்டென்ட், இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் வேணாலும் வரும். அது எல்லா கேட்டகரியிலுமே வரும். அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஏர்னிங் பண்ண முடியாது. இப்போ நம்ம சொல்லித்தர பூராலாம் பார்த்தீங்கன்னா பிளாகை வச்சு தான். பிளாகர், அதாவது வந்து ஒரு பிளாக் எழுத போகிறீங்க, உங்கள் கண்டென்ட் ரைட்டராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் கண்டென்ட் ரைட்டராக போகிறீங்க அப்படின்னா ஒரு பிளாக் எழுத தரல, எப்படி எழுதுறதுன்னா அதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரி வாங்க, இது வந்து ஆட்சன்ஸோட ஏர்னிங் பேஜ். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட பேஜ் தான். எனக்கு கிட்டத்தட்ட இது மாதிரி ஒரு 3 பேஜ் இருக்குது. அதெல்லாம் பேசிக்காக வந்து ஒரு நாளைக்கு எனக்கு $4, அதாவது $1லேருந்து 2 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட் கூட வரும். இப்போ அது நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 சென்ட் வந்துருச்சு. இந்த சைட்டில் மட்டும் சொல்கிறேன். இது மாதிரி எனக்கு 2-3 சைட்டு, 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எனக்கு இப்போ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அடுத்த மாதம் ஒரு $100 வருதுன்னா, எனக்கு இன்னொரு சைட்டில் அதுக்கு அடுத்த மாதம் $100 ஏதாவது ஒன்று பேசிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் வச்சு தான் வருது, எதுவும் யூடியூப்பே இல்லை என்கிட்ட. இப்போ நீங்கள் பார்த்துருக்க சேனல் கூட இன்னும் மானிட்டேஷனே ஆகலை. இது எப்படி நீங்கள் கொண்டு வரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேத்துக்கு இந்த கூகுள் ஆட்சன்ஸில் அப்ரூவல் வாங்குறது தான் கஷ்டம். இது அப்ரூவல் வாங்குறது எப்படி கஷ்டம் அப்படின்னா, நீங்கள் நிறையா கண்டென்ட் எழுதுவீங்க, அதுக்கு முன்னாடி இந்த கண்டென்ட்னா என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்ரூவல் ப்ராசஸிங் போயிடலாம். அது இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துருக்க நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இருக்குது. ஏன்னா உங்களால் முடியாது அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அதையுமே இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன்.
கூகுள் AdSense மூலியமாக நம்ம வருமானம் வரும். அதை எப்படி நம்ம கொண்டு வர்றது? இப்போ இது மூலியமாக வருமானம் வருதுன்னா அதை எப்படி நம்ம கொண்டு வரதுன்னா, ஒன்று யூடியூப்பு, ஒன்று பிளாக், ரெண்டு பிளாக். இப்போ இந்த பிளாக்குக்கு போயிடலாமா? இப்போ ஒவ்வொரு பிளாக், இப்போ வந்து இது வந்து மொபைல் சம்மந்தமாக எழுதியிருக்கு. நம்ம போட்டிருக்க ஒரு ஆர்டிக்கல், நிறைய ஆர்டிக்கல் போட்டிருக்கோம். இப்போ இதில் எத்தனை கிட்டத்தட்ட 600க்கு மேலே இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 600க்கு மேலே இருக்குது. 600க்கு மேலே போட்டு நம்ம கண்டினியூ ஆர்டிக்கல் போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஜென்யூனான இதுதான் ஏர்னிங் தான் நான் சொல்கிறேன். தவிர எந்த ஒரு இல்லீகல்லாம் கிடையாது, ஜென்யூனாக ஏர்னிங். இப்போ ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் அதாக கண்டினியூ போகும். இப்போ இதை பாருங்கள், 3924 பேர் பார்த்துருக்காங்க இந்த ஆர்டிக்கல் மட்டும். இது போல் ஒவ்வொரு ஆர்டிக்கலுமே நீங்கள் பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங் கிடைக்குமே தவிர இது வந்து ஜென்யூனா மெத்தடு கூகுள் AdSense. நம்ம எந்த ஒரு இல்லீகல் மெத்தடுமே இதில் நம்ம சொல்ல. அதாவது வந்து 3900 நம்ம இதுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ தருவாங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு $10 தந்துடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிளாக்கு வந்து அதிகம் ஏர்னிங் கொடுக்குறாங்க. ஏன்னா ஜென்யூனாக கண்டென்ட்டு போட்டால் மட்டும்தான். இதுவே வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண கண்டென்ட்டு தான். எப்படி நீங்கள் கண்டென்ட் எழுதுறது அப்படின்னா உங்களோட மொபைல் எடுத்துங்க ஜென்யூனாக. இப்போ நீங்கள் ஒரு கண்டென்ட் ஒரு மொபைலை பற்றி பார்த்துருப்பீங்க, அதை இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டே அல்லது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோ எடுத்துங்க, அதுதான் பெட்டர். யூடியூப் வீடியோவில் நிறையா ரிவ்யூ பண்ணுறாங்க, அதை வச்சு அவங்க என்ன பேசுகிறாங்களோ அது ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைலில் நோட் பேட் எடுத்து நீங்கள் கண்டென்ட் ரைட் பண்ணலாம். அதாவது அந்த நீங்கள் ஆடியோவாக பேசுனீங்கன்னா வரல, டைப் பண்ண வரல அப்படின்னாலும் ஆடியோவாக பேசினாவே ஆட்டோமேட்டிக்காக டைப் பண்ண ஆயிரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா அதாவது நோட் பேடில் எழுதும். அதை வச்சு நீங்கள் கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு ஆர்டிக்கலை பார்த்து அது எப்படி எல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஆர்டிக்கல் எழுதுனீங்க அப்படின்னா இந்த மூலியமாக தான் இதை வந்து நம்ம பிளாகை வந்து ரன் பண்ண முடியும். ஒரு பிளாகர் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது எப்படி நம்ம ஜென்யூனாக செட்டப் பண்ணுறது அப்படிங்கிறது, கூகுள் ஆட்சன்ஸோடு எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கன்னா போட்டுறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே ஜென்யூனாக என் வீடியோ இருக்கணும், ஏர்னிங் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லி போடுறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து காப்பி பண்ணி பேஸ்ட்டு, ஏஐ கண்டென்ட்டை போட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் கூகுள் ஆட்சன்ஸுக்கு அப்ளை பண்ணால் அப்ரூவல் சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அப்படியே சொல்கிறாங்களாம், ஏஐ கண்டென்ட்டை போட்டுட்டு அதை வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் நானும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஏஐ கண்டென்ட் எடுத்து ஜென்ரேட் பண்ணி போட்டுட்டு இது நான் யூனிக்காக எழுதுனது அப்படின்னு சொல்கிறாங்க. அது முழுக்க முழுக்க ஏஐ கண்டென்ட்டு. இப்போ நீங்கள் வந்து என்னை ஏமாற்றலாம், கூகுளை ஏமாற்ற முடியுமா? இந்த கூகுளில் வெப்மாஸ்டர் டூல்னு இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்தி தான் கூகுள் வந்து நீங்கள் ஜென்யூனான கண்டென்ட் ரேட் பண்ணுறீங்களா அல்லது எங்கேயா காப்பி பண்ணி பேஸ்ட் போடுறீங்களா? நிறைய பேத்துக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், எப்படி ப்ரோ ஜென்யூனான கண்டென்ட் எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யாருமே சொல்லாத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் ஒருத்தர் சொல்கிறதுல 2-3 விதமாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்களே நிறைய பேர் யூடியூப்பில் போட்டிருப்பாங்க வீடியோ, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கிளிக் பண்ணால் உங்களுக்கு $100 வரும், $200 வரும். அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாமே உங்களை பார்க்க வைக்கணுங்கிறதாண்டி. நம்ம அப்படி கிடையாது, உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம், எந்த ஒரு ஃபேக்காகவும் சொல்ல மாட்டோம். இப்போ நானுமே நிறையா இதில் ஏர்னிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஏர்னிங் கிடைக்காட்டி கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ நானுமே அப்படி தான். இப்போ இதுலேயே நீங்கள் கண்டினியூவாக ஒரு நாளைக்கு ஒரு 10 போஸ்ட்டு 5 போஸ்ட்டு போட்டு ஒரு 4-5 வருஷம் ஒரு 3 வருஷத்துக்கு குறைவு இல்லாமல் நீங்கள் கண்டென்ட் ரைட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இதில் ஒரு ஏர்னிங்கை பார்க்க முடியும். நீங்கள் இந்த மாதம் சைட்டை ஆரம்பிச்சுட்டு அடுத்த மாதம் எனக்கு $500 வரணும், $100 வரணும், $200 வரணும்னா அது வந்து முடியாத விஷயம். இது வந்து ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். நான் நிறையா ஓப்பனாக அதான் சொல்கிறது. நீங்கள் அது குறைஞ்சது 2 வருஷம் அல்லது 1 வருஷத்துக்கு மேலே தான் நீங்கள் போனால் நல்ல ஒரு ஏர்னிங்கை பார்க்க முடியும். நீங்கள் வந்து இப்போவே ஆரம்பிச்சுட்டு எனக்கு அடுத்த மாதம் $200 வரணும், $300 வரணும்னா அது வந்து கூகுள் AdSense வந்து அது இல்லீகல். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ எனக்கு இப்படி காமிச்சிருக்காங்க அப்படி காமிச்சிருக்காங்க, என் ஃப்ரெண்டெல்லாம் அந்த மாதிரி தான் ஏர்னிங் பண்ணியிருக்காரு, எல்லாமே இல்லீகலான மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா AdSense loading பண்ணுறது இந்த மாதிரிலாம் நம்மளும் சப்போர்ட் பண்ண மாட்டோம். அதை நம்ம ஆதரிக்கிறதும் கிடையாது. யாராவது நம்மள்ட்ட ஐடியா கேட்டாலும் அது சம்மந்தமாக மூச்சே விடாமல் போயிடுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூகுள் AdSense மூலிமா எப்படி ரெவன்யூ வரும் அப்படின்னா, நம்ம ஒரு ஆர்டிக்கல் எழுதுனா அது கூகுள் AdSenseலேருந்து நம்ம அப்ரூவல் வாங்கணும். அதாவது AdSenseல நம்ம சப்மிட் பண்ணணும் சைட்டை, அந்த பிளாக் சைட்டை வந்து சப்மிட் பண்ணணும். அல்லது நீங்கள் கஸ்டம் டொமைன் வாங்கி சப்மிட் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா நாளைக்கு வேர்ட்பிரஸ், இப்போ இது வந்து பிளாகர் சைட்டு, நம்ம வேர்ட்பிரஸ் சைட்டை வந்து ஓப்பன் பண்ணும் போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அப்கிரேட் பண்ணலாம். அல்லது உங்கள் கண்டென்ட் ரைட்டர் நிறைய பேர் கண்டென்ட் ரைட் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் வந்து வேர்ட்பிரஸில் ஈஸியாக பண்ணலாம். ஆனால் பிளாகரில் வந்து நம்ம இன்வைட் பண்ணி தான் பண்ணியாகணும். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து போகிறது மாதிரி இருக்குன்னா அப்படின்னா வேர்ட்பிரஸ் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இதில் எப்படி வருமானம் பார்க்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கு இந்த இடத்துல இந்த கேள்வி சொல்லணும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு சைட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா வரும், இதுதான், இது மூலியமாக நம்ம ரெவன்யூ வரப்போகுது. இது வந்து கூகுளோட விளம்பரம், அதனால் நமக்கு விளம்பரம் ஷோ ஆகுது. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். இப்போ இது இந்த தினசுவடி இந்த வெப்சைட் வந்து சேலுக்கு இருக்குது. உங்களால் யார் வேணுமோ இதை நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைட்டு வாங்கி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து உனக்கு இன்ஸ்டண்ட்டாக எனக்கு வந்து கூகுள் AdSense approval வேணும், நான் நிறையா செலவு பண்ணிட்டேன், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் AdSense இது பண்ண முடியல அப்படிங்கிறது தினச்சுவடி blogspot.com தான் இந்த சைட்டோட நேமு. நீங்கள் பாட்டுக்கு இந்த கஸ்டம் டொமைன் இல்லை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு blogspot.com domain தான். உங்களுக்கு இதில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. டொமைன் வாங்குறது, டொமைன் ரெனுவல் பண்ணுறது, ஹோஸ்டிங்கு, இது மாதிரி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே ஃபியூச்சரில் கிடையாது. நீங்கள் கண்டென்ட் மட்டும் ரைட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 மாதம் கூட நீங்கள் கழிச்சு கூட அதுக்கப்புறம் கூட கண்டென்ட் போடலாம். அந்த மாதிரி தான் இது ஒரு blogspot.com domain. இது கூகுளோட டொமைன் தான். இது வந்து உங்களுக்கு சைட் வந்து செம்மையாக ரீச் ஆகும். நீங்கள் தொடர்ந்து கண்டென்ட் மட்டும் ரைட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா. இப்போ இதில் மல்டிபிளான ஒரு நியூஸ் இருக்குது. அதனால தான் வந்து மல்டிபிளான ஹோம் பேஜ் வச்சு, அதாவது லேபிள் வச்சு நீங்கள் கண்டென்ட் ரைட் பண்ணீங்க அப்படின்னா நிறையா இருக்கும். ஒரு இப்போ ஒரு இதில் ஒரு 7-8 லேபிள் இருக்குது அப்படின்னா இது ஒரு சுமாராக ஒரு 8-10 லேபிள் இருக்குது இந்த மொத்த சைட்லேயே. இதில் வந்து ஒன்றுலேயும் ஒவ்வொரு கண்டென்ட் போட்டிங்கன்னாவே 10 கண்டென்ட் ஆயிடுச்சு. அந்த 10 கண்டென்ட் போடுறதுக்கு தான் உங்களுக்கு அன்றைக்கி ஒரு பொழுதே சரியாக இருக்கும். அதை விட்டு நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு 10 நிமிஷத்தில் போட்டு போனீங்க அப்படின்னா அது ஏர்னிங்கே பார்க்க முடியாது. அதாவது ஒரு ஆடியன்ஸ் என்ன தேவையா அப்படிங்கிறத நம்ம அதை அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி தாங்க நீங்கள் கண்டென்ட் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு கண்டென்ட்டை போட்டிங்க அப்படின்னா கண்டென்ட் ரைட் பண்ணுறதுல நிறைய விதமாக இருக்குது. வாரத்தில் ட்ரெண்டிங் ஆகிறதும் இருக்குது, வருஷமே ட்ரெண்டிங் ஆகலையும் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் கண்டென்ட்லாம் போட்டிங்க அப்படின்னா எப்பொழுதுமே அது வேல்யூபிள் கண்டென்ட்டு, எப்போ வேணாலும் அதை சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி கூட கண்டென்ட் நீங்கள் போடலாம். அதனால் வந்து இந்த சைட்டு வந்து ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கவரேஜ் பண்ணியிருக்காரு. அதை அரசியல்லேருந்து, சினிமாவிலேருந்து, கல்வியிலேருந்து, மருத்துவத்துலேருந்து எல்லாமே நியூஸில் இருந்து பொது அறிவு முதற்கொண்டு எல்லாமே இதிலே இந்த கண்டென்ட் லேபிளே போட்டார் பாருங்க. எல்லாமே ரேட் பண்ணி வச்சுருக்காரு. இந்த சைட்டு தான் இப்போ நமக்கு சேலுக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி வாங்குறது அப்படின்னா ட்ரை பண்ணி வாங்க. இல்லை ஃப்ரீயான அந்த blogspot.comலேயே ஒர்க் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிளாகர் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறோம், அதை நம்ம எப்படி ஆட்சன்ஸோட இணைக்கிறது அப்படின்லாம் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட்டுக்கே ரிப்ளை பண்ணுவேன். அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்டு உங்களுக்கு வேணும்னா அப்படின்னா என்னோடய டெலிகிராமில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு சைட்டு தான் இப்போதைக்கு இருக்குது. வேணும்னா நீங்கள் பை பண்ணிக்கோங்க.